தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினரை ஏமாற்றும் நோக்கத்தோடு மாயாஜால வித்தை காட்டி மாயாஜால வித்தை காட்டி இன்னைக்கு தீர்ப்புல இருங்க, தீர்ப்புல தெளிவாக சொல்லிருக்குது, தலைவர் பதவி வேணும்னா அன்புமணி
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கோர்ட்டு உத்தரவை மீறி நீதிமன்றத்தை அவமதித்து பொய்யாக மக்களை ஏமாற்றி பத்தாயிரம் பணம் பறிக்கிறாங்க. துரோகி அவர்தான் துரோகி. ஏங்க, பெற்றெடுத்த தந்தை, நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் பெற்றெடுத்த தந்தை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவர் ஐயா தான். முப்பத்தாறு ஆண்டு காலம் உழைத்தவர். இதெல்லாம் இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையத்தில் சில குளறுபடிகளை செய்து பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் என்று உத்தரவை அவர்கள் பெற்றார்கள். பெற்ற பிறகு நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில், மருத்துவர் ஐயா அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாடினோம். அங்கே எங்களுக்கு நீதியும் கிடைத்தது. எப்படின்னா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று பதவி இல்லை, கட்சி இருக்கிறது, தலைவர் என்று ஒரு பதவி இப்பொழுது இல்லை. தலைவர் தலைவரும் இல்லை, பொது வேற எந்த பதவியும் இல்லை. இப்போ இருக்கிற ஒரு பதவி நிறுவனர் மட்டும்தான், பாட்டாளி மொழி நிறுவனர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நீர் பாராயண் முப்பத்தி எட்டில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரை தேர்ந்தெடுக்க இசிஐக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று தெளிவாக டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு உதவி சொல்லி உயர்நீதிமன்றத்திற்கு உட்கட்சி பிரச்சனையில் தலையிடவோ தீர்ப்பு வழங்க அதிகாரம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் பாரா முப்பத்தி எட்டின் படி இறுதியிலே சொல்லியிருக்கிறது. அதையெல்லாம் விட்டு விட்டுட்டு ஒரு வாரம் சும்மா இருந்துட்டு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினரை பாட்டாளி மக்கள் கட்சியினரை ஏமாற்றும் நோக்கத்தோடு மாயாஜால வித்தை காட்டி மாயாஜால வித்தை காட்டி இன்னைக்கு பனையூரில் அந்த வேட்பு மனுவை வாங்குகிறோம் என்று சொல்கிறார்கள். அது வேட்பு மனு சும்மா இல்லை, பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டி விருப்ப மனு விருப்ப மனுவை வாங்குகிறோம் என்று கட்சியினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் செயல் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியில் நீக்கப்பட்ட திரு அன்புமணி அவர்கள் இன்றைக்கு அந்த இதை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இது தேர்தல் ஆணையத்தை ஏமாத்துறாங்க, சந்தோஷம், அதை கூட ஏற்றுக்கிட்டோம். நீதிமன்றத்தை ஏமாத்துறாங்க. நீ அதுக்காக டிஜிபிக்கு நீ ஞாயிற்றுக்கிழமை டிஜிபிக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மின்னஞ்சல் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெயரை அவர் பயன்படுத்தக்கூடாது என்று மின்னஞ்சல் மூலமாக புகார் மனுவை ஐயா அனுப்பியிருக்கிறார்.
இப்போ அனுப்பிச்சிருக்கிறாரு. அதனால் மருத்துவர் ஐயாவின் சார்பில் பாட்டாளி மக்களின் செய்தி தொடர்பாளர் என்ற அடிப்படையில் உங்களிடத்தில் இந்த செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இதை பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் யாரும் நம்பக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த நடைமுறை எப்படின்னா, பத்தாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு இது மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது தான் ஐயாவுடைய நீண்ட நெடிய நாள் எண்ணங்கள்.
தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்காங்க.
ஆமாம், தேர்தல் ஆணையத்துக்கே எழுதியிருக்காங்க. டிஜிபி இப்போ ஐயா அனுப்புறது டிஜிபி அனுப்பிச்சிருக்காங்க, டிஜிபி அனுப்பிச்சிருக்காங்க.
என்ன சொல்றாங்க?
அதான் அதுக்கு அதிகாரம் இல்லை. மக்களை ஏமாற்றி பத்தாயிரம் பணம் வசூல் பண்ணுறாரு, இது மிகப்பெரிய தவறு, இது மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாட்டா நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க. நீதிமன்றம் சொல்லிடுச்சு தலைவர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. அதையும் மீறி நீதிமன்றம் ஏங்க தேர்தல் ஆணையத்தை ஏமாத்துனாங்க. இப்போ நீதிமன்றத்தை ஏமாத்தலாமா? நீதிமன்றத்தை ஏமாத்தினா என்ன அர்த்தம்? எங்களோட உயர் நீதிமன்ற நீதிபதி நீதி வழக்கறிஞர் கோப்பு வந்திருக்காரு. இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு.
இப்போ செங்கல்பட்டுல ஒரு இது மாமல்லபுரத்துல ஒரு மீட்டிங் நடந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி. அதுல அன்புமணி ராமதாஸ் பேசும்போது என்ன சொன்னார்னா, ஒரு உத்தரவு வந்து ராமதாஸ் தரப்பு வாங்கியிருக்காங்க, அது எந்த வகையிலையும் வந்து அஹ், எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, அதெல்லாம் வந்து நான் பாத்துக்கிறேன், அது எந்த வகையிலையும் அவங்களால வந்து நம்ம கிட்ட இருக்கிற உரிமையை பறிக்க பறிக்க முடியாது, நீங்க கட்சி வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காரு.
ம் இப்போ இப்போ இது வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி உயர்நீதிமன்றம் முப்பத்தெட்டு பக்கங்கள் முப்பத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட முப்பத்தி எட்டு பேரா முப்பத்தொம்பது பேராக்களை கொண்ட ஒரு நீதி நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இதில் சொல்லிருக்குது அன்புமணி தலைவர் இல்லை என்று. தலைவர் எப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு பாரா பாரு பதினேழில் சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிருக்குது, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குற எல்லாம் பொய்யான தஸ்தாவேஜுகளை கொடுத்துருக்கிறார்கள்னு எங்கள் வக்கீல் சொல்லும் பொழுது அதுக்கு அவர் சொல்கிறாரு, பா தேர்தல் ஆணையம் நாங்கள் அதை ஆய்வு பண்ண வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை, கொடுத்ததன்படி நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ அது தவறுன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. யார் சொல்கிறா? நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த அதிகாரம்? பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி.
எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு.
ஆ பாருங்க, தேர்தல் தேர்தல் ஆணையமே சொல்லுது, பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுடைய உள் விவகாரங்களிலே நாங்கள் தலையிட மாட்டோம்.
சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லி சொன்னதை வலியுறுத்த
சிவில் கோர்ட்டு அவர் தான் பண்ணோம்.
ஆர்டர் படி
சிவில் கோர்ட்டுக்கு நாங்கள் இந்த அதோட படி சொல்லுங்க, படிச்சு ஏங்க ஏங்க சிவில் கோர்ட்டுக்கு நாங்கள் இருங்க, சிவில் கோர்ட்டுக்கு ஏங்க ஏங்க தீர்ப்பில் இருங்க, தீர்ப்பில் தெளிவாக சொல்லிருக்குது, தலைவர் பதவி வேணும்னா அன்புமணி அவர் தான் ரைவல் கிளைண்ட்.
இல்ல, காலவர் சொல்லும் போது சிவில் கோர்ட்டு கூட போக சொல்லி அவங்களுக்கு அதிகாரம். நீங்க சொல்றது வந்து பத்தி பத்தியா சொல்றீங்க, ஆனா தீர்ப்புல எந்த வகையிலையும் அப்படி
அன்புமணி தான் rival client. Rival client Anbumani அவர் தான் தே நீ சிவில் கோர்ட்டுக்கு போகணும். நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லையே. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் நீ நிறுவனர் ஒரு பதவி, நிறுவனர் பதவி வச்சு நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கோம். தலைவர் பதவி இல்லை அப்படின்னு தெளிவாக நாலாம் தேதி தீர்ப்பு சொல்லிருக்காரு. சொல்லுது
இல்ல சார், அந்த தீர்ப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீர்ப்புல சொல்ற நீங்க பத்தியில சொல்றதான் மேற்கோள் காட்டுறீங்க.
ம்
தீர்ப்புல ராமதாஸ் இல்லைங்கனோ இல்ல மாம்பழம் சின்ன முடக்கப்பட்டதோ
இருங்க இருங்க இப்போ
என்ன இருங்க, நான்
எங்கேயுமே சொல்லவே இல்லை.
சார், இப்போ
சொல்கிறோம்.
நீங்க அதை கொண்டாடுறது வேடிக்கையாக வினோதமாக இருக்குன்னு உங்க மேல அவர் தீர்ப்பு கேட்கிறாரு.
அதாவது அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இங்கே டாப்ல இருக்கு Hindi high court of Delhi at New Delhi. ஓகேங்களா? இதுல இருந்து படிக்கணும்னு சொல்றாரா? ஒரு
இது
தீர்ப்புல இல்லைங்கிறாங்க
உத்தரவு உத்தரவு இல்லைங்க, உத்தரவு அப்போ பேஜ் நம்பர் இருக்கு ஒன்றாம் நம்பர்னு, அதுல இருந்து படிக்கணும்னு சொல்றாரா?
இல்லை, எல்லாமே படிக்கிற படிக்க சொல்கிறோம்.
ஒரு உத்தரவுன்றது நீங்க படிங்க, நீங்க படிச்சு பாருங்க, இதுல தெளிவா இருக்கு. இதுல பாயிண்ட் பாயிண்டா பேசுறதுக்கு ஜட்ஜ்மெண்ட், அதாவது வந்து ஒரு உத்தரவு.
ஆனா இது கோர்ட்ல ஆர்டருங்க. கோர்ட்
இருங்க
ஆ ஏங்க
ஆர்டர் கண்டெம்ட் தான் நீங்க பண்ணணும்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்
டிஜிபிக்கு டிஜிபிக்கு எப்படி டைரக்ஷன் கோர்ட்ல லெட்டர் கொடுக்குறது?
கோர்ட்டு ஏங்க ஏங்க எதுங்க இல்லைங்க, கோர்ட்டு உத்தரவை மீறி நீதிமன்றத்தை அவமதித்து பொய்யாக மக்களை ஏமாற்றி பத்தாயிரம் பணம் பறிக்கிறாங்க, பத்தாயிரம் பணம் வாங்குறாங்க.
இல்ல டிஜிபிக்கு எப்படி லெட்டர் கொடுக்குறது?
இது நம்பி அவங்க வேற பொய் பொய்யா சொல்றதுனால யாரும் நம்ப யாரும் நம்ப மாட்டாங்க. அவரே என்னென்ன என்னன்னாங்க, பாப்பிரெட்டிப்பட்டியில் திருமதி சௌமியா அவர்கள் பேரில் மனு, தருமபுரியில் திருமதி சௌமியா அவர்கள் பேரில் மனு, ஜெயங்கொண்டத்தில் அன்புமணி அவர்கள் பேரில் மனு, சௌமியா அவர்கள் பேர் திருமதி சௌமியா அவர்கள் பேரில் மனு, இப்படிலாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே பத்து பத்தாயிரம் பணத்தை பொய்யா பொய் நம்ம கட்சிக்காரன் உழைச்சி சம்பாரிச்ச காசை பத்து பத்தாயிரம். ஏங்க, நீதிமன்றம் தெல்ல தெளிவாக உத்தரவிட்டிருக்கிறது. பாலு மாதிரி இங்கிலீஷ் படிக்க தெரியாத வக்கீல்கிட்ட இதை கொடுத்து நான் அன்னைக்கே சொன்னேன், திரு அன்புமணி அவர்களே நல்லா படிக்க, நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே போகிறீங்க, தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே போகிறீங்க, உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க, நீங்கள் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றியது அதுவே தப்பு. இப்போ உயர் நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறது மிகப்பெரிய தப்பு.
சார். அவங்க என்ன சொல்றாங்க, நூறு சதவீதம் கட்சி எங்கிட்ட இருக்கு, உங்களுக்கு உரிமை வேணும், நீங்க உரிமையில் நீதிமன்றம் போகணும் உங்க பக்கம் கேட்கிறாங்க.
ஆ யார்கிட்டையும் இல்லைங்க. ஏங்க அது எதுக்கு நாங்கள் ஏன் ரைவல் கிளைண்ட்?
சார். ரைவல்னா என்ன சார்? ரைவல் கிளைண்ட்னா என்ன?
ஏங்க இப்போ சில பத்திரிகையாளர்களை சில பத்திரிகையாளர்களை அவங்க விலை பேசி வாங்கிட்டு பொய்யான தகவலை.
போட்டி போட்டியாளர் அவங்க.
ஏங்க நான் கேட்குறேன், முந்தா நேரத்தில் நடந்த ஆர்ப்பாட்டம், ஐயா கலந்துக்கிற கூட்டம் பன்னெண்டு மணிக்கு நடக்குது, ஐயாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. ஆனால் காலையில் பத்து மணிக்கு சேர்க்காரன் மட்டும் தான் சேர் போட்டு தொடச்சிக்கிட்டு இருப்பான், அதை போடுறாங்க. அதை டிவியில் பெய்ட் நியூஸ், சில பத்திரிகை பெய்ட் நியூஸ் போடுறாங்க, பணத்தை வாங்கிட்டு பெய்ட் நியூஸ் போடுறாங்க. அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மை என்ன? உண்மையை உணர்த்துங்கள். பத்திரிகையாளர்களை இந்த இந்திய அதாவது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணும்பாங்க. நான்காவது தூணு சில பத்திரிகையாளர் விலை போயிட்டீங்களே, விலை போயிடல. தான் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை சொல்லுகிறோம். திரும்ப திரும்ப அது பொய் பொய்ன்னா உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் சொல்லிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள், பல வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இப்படி எல்லாத்துலேயும் கேட்டோம். முழுக்க முழுக்க இந்த தீர்ப்பில் யாரும் தலைவர்களை அன்புமணிக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா கோர்ட்டு போக போறீங்களா மறுபடியும்?
நீ நாங்கள் ஆமாம், கண்டம்னா கோர்ட்டு போகிறோம்.
கண்டெம்ட் ஆஃப் the court அதை சொல்லுங்க.
கண்டம்னா கோர்ட்டு போகிறோம். டிஜிபிக்கு இமெயிலில் அனுப்பிச்சிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீ அனுப்பிச்சிருக்கோம். மருத்துவர் ஐயா அவர் அனுப்பியிருக்கிறார்கள். மிகப்பெரிய தவறு. உடனடியாக நீதிமன்றமும் சட்ட, அதாவது டிஜிபியும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும் ஏமாற மாட்டாங்க. அதான் உண்மையான பாட்டாளி மக்கள் யாரும் ஏமாற மாட்டாங்க. அங்கே மனு கொடுக்க வேண்டாம். இந்த மாயாஜால வித்தை, இந்த இந்த ஜிக்ஜாக் வேலை, இதையெல்லாம் அன்புமணி அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா அவர் துரோகிகளுக்கு ஒருபோதும் மன்னிப்பு இல்லைன்னு சொல்றாரு அன்புமணி.
துரோகி அவர் தான் துரோகி. ஏங்க, பெற்றெடுத்த தந்தை நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் பெற்றெடுத்த தந்தையை நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஒரு உழைத்து உருவாக்கிய அந்த கட்சியை உருவாக்கிய அப்பாவை கொலை செய்ய பார்க்கிற அன்புமணி துரோகியா? என்னை நான் வந்து பிறந்த நான் வந்து ப்ளஸ் டூ காலத்திலிருந்து கட்சியில் இருக்கிறேன். ஐயா பின்னாடி நிற்கிறேன். தொடர்ந்து நான் ஐயா பின்னாடி நிற்கிறேன் முப்பத்தைந்து ஆண்டுகளா. நான் துரோகியா? இவர் சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கிற போதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே இவங்க அப்பாவும் இருந்தார், இவர் இருக்கிறாரு. இவர் கோபு துரோகியா? தான் இவர் பாருங்க, அரியலூர் எப்படி பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்ட தலைவர், சின்ன வயசுலேருந்து கட்சியில் இருக்கிறாரு. இவர் துரோகியா? ஐயாவோடு இருக்கிறவங்க துரோகியா? பெற்றெடுத்த தந்தையை நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவரை கொலை செய்து அவரிடத்து கட்சி திருட பார்க்கிற அன்புமணி அவர்கள்லாம் துரோகி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
இல்ல, இப்ப ஒட்டு கேட்பு கருவிலாம் வச்சேன்னு சொன்னீங்க, தனியார் துப்புரவு நிறுவனத்துக்கு கொடுத்தீங்க, அதை எதுவுமே நீங்க வெளிப்படுத்தவே இல்லையா?
காவல்துறையிலே கொடுத்திருக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது.
இது வரைக்கும்
என்ன காரணம் தெரியல.
சார், திமுக கைக்கூலியா செயல்பட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஏங்க, திமுக கைக்கூலி நாங்களா இருந்திருந்தா காவல்துறை என்ன என்ன பண்ணிருக்கணும்? என்னை கொலை செய்ய வந்தவனை கைது செய்து குண்டர் சட்டத்திலே சிறையில் அடைச்சிருக்கணும். ஏன் செய்யல? நான் திமுக கைக்கூலிங்க. ஆமாங்க, என்ன என்னை கொலை செய்யலாம் வர்றான், அவனை ஏன் இந்த காவல்துறை கைது செய்யல? மருத்துவர் ஐயா அவர்கள் மீது தைலாபுரம் தோட்டத்தை திமுக ஹைஜாக் பண்ணிச்சுன்னு திரு அன்புமணி சொல்றாங்க. நான் கேட்குறேன், அன்புமணி அவர்களே, ஹைஜாக் திமுக பண்ணியிருந்தா வீட்டில் உளவு பார்க்குற கருவி வச்சுருந்தீங்க, ஏன் இது வரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? டிஜிபி கொடுத்தோம், கிளியனூர் காவல் நிலையத்தில் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலையே, என்ன காரணம்?
கட்சிக்காரங்களுக்கு என்னென்ன சொல்றீங்க? இந்த
விருப்ப மனுவை கொடுக்க போகாதீங்க, போக மாட்டார்கள், போகாதீங்க. போய் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அவங்க ஏமாற்ற பார்க்கிறார்கள்.
உங்களை கொல்ல
உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய தலைமையில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சியை உருவாக்கியவர், கட்சியினுடைய நிறுவனர், இன்றைக்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் உழைத்துக் கொண்டிருப்பவர், தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு கால் தேய சுற்றி சுற்றி வந்தவர், பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டுக்காக முன்னாள் முதலமைச்சரிடத்திலே பெற்றவர், மீண்டும் பெற்றே தீருவேன் என்று பல போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
தேர்தல் தேர்தல் நெருங்கிட்டு வருது, தேர்தல் நெருங்கிட்டு வருது, என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு ஐயா ராமதாஸ்?
இல்ல, உங்களை கொல்ல வந்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கைக்கூலி கொடுக்குறது.
வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு? தேர்தல் நெருங்கிட்டு வருது, கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்க.
சார் சார் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முழுக்க முழுக்க என்னத்தில் காலம் தொண்டவழி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியை முடிவு செய்கிற அதிகாரம் முழுக்க முழுக்க மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, பொதுக்குழு மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் தெளிவான வெற்றி கூட்டணி அமைப்பார். ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில், நான் இப்போ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தைலாபுரம் தோட்டத்தில் போய் யார் கையெழுத்து போடுறாங்களோ கூட்டணியில், அது யாருன்னு நான் சொல்ல மாட்டோம், போடும் பொழுது உங்களுக்கு தெரியும், அவர்கள்தான் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார்.
இப்போ உங்களை கொல்ல வந்த கூலிப்படைக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தோன்னு சொல்றீங்க, என்ன ஆதாரம் இருக்கு?
ஐம்பதாயிரம் ரூபாய் இப்போ வந்து இப்போ ஆமாம் வீட்டுக்கு போய் அவங்க வந்து எப்படின்னா ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஏ ஒன்றுலேருந்து ஏ ஃபோர் வரைக்கும் அக்யூஸ்டுங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அக்யூஸ்டுங்க வீட்டுக்கு போய் இங்கே நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதி நீதிமன்றத்தில் அவர்களுக்கு இது கிடைக்கல, பிணை கிடைக்கல. அதனால் அவங்க வீட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறவங்களுக்கு நல்லா ஜாலியாக சுத்த வேண்டாம்னு சொல்லி ஐம்பது என்னை கொலை செய்வாங்க, ஐம்பது ஐம்பதாயிரம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு ரெண்டாவது தவணை போயிருக்குது பணம்.
சார், அமித்ஷா வர போறாரு தமிழ்நாட்டுக்கு, ஐயா வந்து பாக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது வேறு காலம் பதில் சொல்லும்.
அது
விரைவில் நீங்கள் அதை பார்ப்பீங்க
எந்தெந்த கட்சியெல்லாம் அப்ரோச் பண்றாங்க? ஏதாவது பேச்சுவார்த்தை ஏதாவது தொடங்கியிருக்காங்களா? ஐயா கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்களா?
சார். சார் இப்போ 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 வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட அனைத்து வாக்குகளுமே மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் தெரியும். எங்ககிட்ட எங்களுடைய மரம் நல்லா பழுத்த கனிகள் நிறைந்திருக்கிற மரம், தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கிற மரம் எங்கள் ஐயா. எல்லா பறவைகளும் அங்கே வருது வந்து கொண்டு தான் இருக்கிறது. விரைவிலே ஒரு பறவைக்கு முழுமையாக நாங்கள் ஐயா ஆதரவளிப்போம்.
தவெக கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துதா?
பழுத்த மரத்து மேலதான் கல்லடி விழுகுதா?
தவெக தரப்புல இருந்து ஏதாவது
ஏங்க
பழுத்த மரத்து மேலதான் கல்லடி விழுகுதா?
அதுதான் விழுவுது, அதனால தான் ஐயா திட்டுறாங்க.
இல்ல, திமுக கிட்ட இருந்து ஜி கே மணி வந்து கைக்கூலியா இருக்காரு.
ஏங்க ஆ
திமுக இருந்து எஸ்எம்எஸ் மூலமா பணம் வாங்கிட்டு தான் கட்சியை உடைக்கக்கூடிய பணியில ஈடுபடுறான்னு சொல்லிட்டு
எஸ்எம்எஸ் மூலியமா பணம் வாங்கிட்டது புதுசாக இருக்குது.
எஸ்எம்எஸ் மூலம் மெசேஜ் தான் வரும்.
அது அது மெசேஜ் தான் வரும்.
மெசேஜ் தான், பணத்தோட மெசேஜ் தானே சார்
ஆ ஏங்க அதெல்லாம் வந்துட்டா இன்னைக்கு வந்து ஏங்க அது பாலு வந்துங்க, அவர் வந்து சரியான வழக்கறிஞராக இருந்திருந்தா இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை முழுமையாக அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு எடுத்து சொல்லி, அண்ணா நம்ம பக்கம் வீக் இருக்குது, இதை சரி செய்வதற்கு வேற வழியே இல்லை, மருத்துவர் ஐயா தான் தலைவர்னு முடிவெடுத்துட்டாங்க, மக்களும் அவர் பின்னாடி இருப்பாருன்னு சொல்ல ஆலோசனை சொல்லியிருப்பாரு.
அப்படின்னு பாலு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு.
இல்ல, இது நாள் வரைக்கும் பல வழக்குகள் பாமகவுக்காக பல வழக்குகள் ஆஜராகி நல்ல தீர்ப்புகளை பெற்று தந்தவர் இப்ப பிரச்சனை ரொம்ப தனி மனித தாக்குதல் ஈடுபடுற மாதிரி தெரியுது.
சார் சார் ஒன்று வச்சுங்க, வழக்குகளை வழக்குகளை அவர் மீ அவர் பேரில் வழக்கு போடுவார், யாராச்சும் மூத்த வழக்கறிஞரை கொண்டு வாதாடுவார்.
இது வரைக்கும் பாலு வாதாடலையா?
அவர் வாதாடினது இல்லைங்க, எதுவுமே அவர் வாதாடினதில்லை. அவர் வழக்கு போடுவார், அவர் பேரில் வழக்கு போட்டு யாராவது ஒரு சீனியர் கவுன்சிலை என்கேஜ் பண்ணுவாங்க, அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுப்பாங்க.
அது பணம் கொடுப்பாங்க.
சீனியர் கவுன்சில் வந்து வா வாதாடுவாங்க.
இது நாள் வரைக்கும் அதான் நடவடிக்கை இருந்தது.
அதான் நடந்திருக்குது, இதுதான் நடந்திருக்குது. இது வரைக்கும் அவர் எதுலையும் வாதாடி ஒரு வெற்றி பெற்றிருந்ததாக சொல்லுங்க பார்க்கலாம். அவரே போய் சீனியர் கவுன்சிலே இல்லாமல் நான் வாழ நான் அது அந்த அதுக்குள்ளே போக விரும்பலைங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் தயவு செய்து யாரும் மனுவை கொடுத்து ஏமாற வேண்டாம், பத்தாயிரம் பணம் கட்டி ஏமாற வேண்டாம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர் மட்டும்தான். மாயாஜால வித்தைகம் கடைஞ்செடுத்த இந்த அயோக்கியத்தனம் பொய் பிரச்சாரங்களுக்கு யாரும் ஆட்பட வேண்டாம் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.